மாற்றிக்கிற போதும் என் தலையெழுத்து மாறிடுவோம் நம்ம நம்புகிறோம், அதை ட்ரையல் பண்ணுறோம். ஆனால் அதிகபட்சம் ஒரு 10 நாள் தாக்கு பிடிக்க மாட்டோம். ஸோ கொடுக்க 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 என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எல்லாமே பாசிட்டிவாக உணர்வீங்க. அப்போது இந்த வழிபாடு பலன் கொடுக்கணும்னா நம்மளோட உணர்வுகளை செக் பண்ணிக்கிறணும். நீங்கள் எந்த பரிகாரம் பண்ணாலும் என்ன பூஜைகள் பண்ணாலும் உங்களுடைய ஃபீல் எப்படி இருக்குது, பாசிட்டிவாக நெகட்டிவாக? வணக்கம். நம்ம லைஃப்பில் வந்து எல்லோரும் என்ன சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானம் என்னென்னா, உங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கை மாறும்னு சொல்லுவாங்க. ஆமாம், உணர்வுகளில் ஒரு மாற்றம் இருந்தால் உங்களுடைய தலை விதி மாறும். நம்ம உணர்வுகள் வந்து பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் நடக்கும். இப்போ நீங்கள் கோயில் போகிறீங்க, உங்களுக்கு ஒரு பண ரீதியாக பிரச்சனை இல்லை உறவுகள் ரீதியாக பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனையை சரி பண்ணணும், சரியாகுங்கிறது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, அந்த பிரச்சனையை பற்றி கண்ணோட்டம் மாறி உங்களுக்கு சரியாகுங்கிறத உணர்வில் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஆலய வழிபாடோ ஒரு ஹோமங்களோ இல்லை ஒரு தர்மங்களோ பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய ஃபீல் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது பெரிய கம்ப சூத்திரம்லாம் இல்லை, நம்மளே நம்ம கண்ணை மூடி பார்த்தோம்னா அந்த உணர்வுகளில் என்ன மாதிரி தெரியுது, பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ். நல்ல ஃபீல் இருந்தால் நம்மளுக்கு நல்லது நடக்கும், நெகட்டிவ் ஃபீலிங் இருந்தால் அந்த ப்ரேயர் நடக்காது. இவ்வளோ தான். இந்த உணர்வுகளில் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னா, பயிற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு நம்ம மாற்றலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ நிறைய குருமார்கள் கொடுக்குறாங்க, நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச்சை நம்ம கேட்குறோம், நிறைய ஞானம் கேட்டு என்னோடய எண்ணங்களையும் உணர்வுகளையும் நான் மாற்றிக்கிற போகிறேன், மாற்றிக்கிற போதும் என் தலையெழுத்து மாறிடுவோம் நம்ம நம்புகிறோம், அதை ட்ரையல் பண்ணுறோம். ஆனால் அதிகபட்சம் ஒரு 10 நாள் தாக்கு பிடிக்க மாட்டோம். திருப்பி நம்ம பழையபடியே ஒரு பிரச்சனை வரும்போது அந்த சர்க்கிள்குள்ளே போகிறோம். இது ஏன் முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் உள்ள உடலில் வந்து நம்ம பண்ணிக்கலாம், என்ன ட்ரெஸ் போடலாம், என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கலாம், என்ன மாதிரி ஜுவல் போட்டுக்கலாம், நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உறுப்புகளுக்கு நம்ம ஏதாவது கமெண்ட் கொடுக்க முடியுமா? கிட்னி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, கிட்னி சரியாகும்னு சொல்ல முடியுமா? ஹார்ட்டை வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து நீ இது பண்ணுன்னு சொல்ல முடியுமா? நுரையீரலில் உங்கள் பேச்சு கேட்குமா? கேட்காது. இதெல்லாம் யாரோடைய கண்ட்ரோலில் இருக்குது? இது நம்மளை மீறிய ஒரு உயர்ந்த சக்தி, அதை பரமசக்தி பரம்பொருள்னு சொல்கிறோம். அந்த இயற்கையோட கண்ட்ரோலில் இருக்குது. அதே மாதிரி கூட தான் நம்மளுடைய உணர்வுகளை நம்ம ட்ரை பண்ணி மாற்ற முடியாது, நம்ம ட்ரை பண்ணி மாற்ற முடியாது. இது என்னன்னா இந்த ஸ்திதி நம்மளுக்கு வழங்கப்படணும். ஸோ உணர்வுகளில் ஒரு மாற்றம் வந்தால் கண்டிப்பாக நம்ம இப்போ வாழக்கூடிய வாழ்க்கை மாறிடும், கம்ப்ளீட் சேஞ்ச் ஆயிரும். ஸோ நம்ம பணக்கார தன்மையாக ஐஸ்வர்யமாக நம்மளுடைய எண்ணங்கள்லையும் உணர்வுகள்லையும் அதை பற்றி நினைவுகள் இருந்தால் நம்ம நிறைய ஐஸ்வர்யத்தை அட்ராக்ட் பண்ண முடியும், நல்ல பிஸ்னஸ் பண்ண முடியும், நல்ல பேர் பண்ண முடியும், புகழ் பண்ண முடியும், சாத்தியம். ஆனால் நம்ம பயிற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு இந்த உணர்வுகளில் ஒரு மாற்றம் கொண்டு வர முடியாது. இந்த ஸ்திதி வந்து பரம்பொருளால், அந்த இறைவனால், அந்த ஆண்டவனால் நம்மளுக்கு அது கிஃப்டாக பிரசாதிக்கப்படணும். ஸோ அப்போ அது கிஃப்டாக பிரசாதிக்கப்படும் போது தான் நம்ம இந்த ஞானத்தை நம்மளுக்குள்ளே இன்ஸ்டலேஷன் பண்ண முடியும். இதுக்கு ஷார்ட்கட் அப்படி என்னென்னா, அதிகமாக தானம் பண்ணணும்.
உங்களோட உணர்வுகளில் மிகப்பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னா இந்த ஞானம் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் இது உங்களுக்கு பிரத்யட்சமாக உங்களுக்கு ஒரு அனுபூதியாக கிடைக்கணும் அப்படின்னா நிறைய தானம் பண்ணணும். அந்த தானம்னா உங்களுக்கு அந்த தானம் மூலமாக பேரு புகழ் எதுவும் அடையக்கூடாது. நீங்கள் யாருக்கு என்ன கொடுக்குறீங்க அந்த தானம் தெரியாது. ஒரு புளியோதரையாக இருக்கலாம், சாப்பாடாக இருக்கலாம், பணம் இருந்தால் நகையாக இருக்கலாம், ஜுவல்லாக இருக்கலாம், என்ன வேணாலும் தானம் பண்ணலாம். கஷ்டப்படுறவங்களுக்கு மனித குலத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் அந்த தானத்துக்கான அங்கீகாரத்தை நீங்கள் தியாகம் பண்ணணும். நீங்கள் கொடுத்தீங்கன்னு அந்த வாங்குறவங்களுக்கு தெரியாமல் யார் மூலமோ வச்சு அது கொடுக்கும்போது அதிகமாக உங்களால் முடிஞ்ச தானங்கள் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த உணர்வுகளில் பாசிட்டிவாக வரக்கூடிய அந்த மனோநிலை ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகும். ஸோ இதுதான் இறைவன் வச்சுருக்க சூட்சமமான வடிவமைப்பு. அது எந்த கோயிலில் வேணாலும் கொடுக்கலாம், எந்த மனிதருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஸோ கொடுக்க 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 என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எல்லாமே பாசிட்டிவாக உணர்வீங்க, பாசிட்டிவாக எண்ணுவீங்க. நீங்கள் உங்களுக்கு பணம் வேணும்னா பணம் இருக்கிற மாதிரி அந்த ஃபீல் வரணும்னா தானங்கள் பண்ணும்போது இறைவன் அந்த நிலையை உங்களுக்குள்ளே ஸ்தாபனம் பண்ண முடியும். ஸோ இந்த உணர்வுகளை சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா ஒன் ஸ்பாட் உங்கள் லைஃபே மாறிடும். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் பிரத்யட்சமாகும். இந்த பிரபஞ்சமே எப்படி வடிவமைச்சிருக்குன்னா நம்ம ஆத்மார்த்தமாக உணரும் போது அது வெளியில் வந்து அப்படியே பிரத்யட்சமாகும். அப்படி தான் இருக்குது. ஆனால் நம்ம அந்த உணர்வுகளில் வந்து டவுட் இருக்குது, சில இது நடக்குமா, சில நேரம் எதிர்மறை உணர்வுகள் வந்துடுது. அந்த உணர்வுகள்லாம் மாறி பிரத்யட்சமாக ஒரு திட நம்பிக்கையோடு இது நடக்கும் அப்படின்னு அந்த பிரார்த்தனை வரும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் சரியாகுது. நீங்கள் என்ன வழிபாடு பண்ணாலும் அந்த வழிபாடு கை மேலே பலன் கொடுக்குது. அப்போது இந்த வழிபாடு பலன் கொடுக்கணும்னா நம்மளோட உணர்வுகளை செக் பண்ணிக்கிறணும். நீங்கள் எந்த பரிகாரம் பண்ணாலும் என்ன பூஜைகள் பண்ணாலும் உங்களுடைய ஃபீல் எப்படி இருக்குது, பாசிட்டிவாக நெகட்டிவாக. அந்த பாசிட்டிவ் வரலைன்னா நீங்கள் ஒரு தானம் பண்ணுங்கள், உங்களால் என்ன முடியுமோ. இப்போ உதாரணத்துக்கு 1 லட்சம் சம்பாதிக்கிறவங்க வந்து 1000 ரூபாய்க்கு தானம் பண்ண இந்த பிரபஞ்சம் அக்செப்ட் பண்ணாது. அதே நேரத்தில் ஒரு 10,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்க 1000 ரூபா பண்ணால் அந்த பிரபஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவங்கவுங்களுடைய ஐஸ்வர்ய நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த உலகத்துக்கு எங்கே வேணாலும் பண்ணுங்கள். அந்த தர்மம் பண்ணி அந்த தர்மத்தோடைய புண்ணியா பலன் பிரகாரம் உங்களுடைய உணர்வுகளை சேஞ்சஸ் ஆகும். அந்த உணர்வுகளை நீங்கள் பாசிட்டிவாக இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் இகப்பரம் சுகங்களை வெற்றி பெறலாம், நிறைய ஐஸ்வர்யத்தை அட்ராக்ட் பண்ணலாம், நல்ல ஆரோக்கியமான வாழ் வந்து ஆனந்தமாக இருக்க முடியும். இறைவனை கூட உணரக்கூடிய ஆன்மீக வழியில் கூட நீங்கள் போக முடியும். நன்றி.